mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை பிசினாரி மாமியார் மருமக. ஒரு ஊர்ல சூரியகாந்தமும் அவங்க மருமகளான கோமலியும் சரியான கஞ்ச பிசினாரிங்களா இருந்தாங்க. பிசினாரித்தனத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஊர்லயே ரொம்ப ஃபேமஸ். ஒரு ரூபாய் செலவு பண்றதுக்கு கூட ரொம்பவுமே யோசிப்பாங்க. அவங்க புருஷங்களான ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் இவங்க பண்றதையெல்லாம் பார்த்து எதுவும் பண்ண முடியாம ரொம்பவும் கவலையில இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமி மிக்சி வாங்கினதுல அவங்க வீட்டுல புது கதையே தொடங்குச்சு. அவங்க வீட்டுல மிக்சி ஆன் பண்ண சத்தத்தை கேட்ட உடனேயே சூரியகாந்தத்துக்கு கோமலிக்கும் பொறாம ஆரம்பிச்சுது. அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து சுப்பலட்சுமியோட வீட்டை கண் இமைக்காம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியா கோமலி, நம்ம பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமி ஒரு மிக்சி வாங்கியிருக்கா. இனி தினமும் அதுல ஏதாவது போட்டு அரைச்சி அரைச்சி நம்மள வெறுப்பேத்துவா போலையே. அட ஆமாத்த, அவங்களுக்கு என்ன, அவங்க வீட்டுக்காரரு நல்லா சம்பாதிக்கிறாரு. ஆனா நம்ம வீட்டுல ஒரு ரூபாய் செலவு பண்றதுக்கு உங்க புள்ளையும் நீங்களும் அப்படி கத்துறீங்களே. என்னடி மொத்தத்தையும் என் மேல தூக்கி போடுற? நீ மட்டும் என்ன குறைச்சலா? உன் சொந்தக்காரங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்தப்போ பாலுல அவ்வளோ தண்ணியை கலந்து காஃபி போட்டு கொடுத்து என் வீட்டு மானத்தை நீ வாங்கல? அட என்ன அத்த, நீங்க வேற. ஏற்கனவே காஃபி தூள் சர்க்கரை எல்லாம் செலவு பண்றேன், இதுல பாலுலையும் தண்ணி கலக்க கூடாதுன்னா எப்படி? பால் விற்கிற விலைக்கு இதெல்லாம் செய்ய முடியுமா? இவங்க பேசுறது இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா காலையில ஆயிடும் அப்படின்னு நினைச்ச ராஜேஷ்,
அம்மா கோமலி, எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? மிக்சி தானே வேணும், வாங்கிக்கலாம்.
பணம் என்ன மரத்திலையாடா காய்க்குது, அவ்வளவு சுலபமா சொல்லிக்கிட்டு இருக்க? அத கேட்டு அப்பதான் கோமலியோட மனசுல ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. அத்த, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு அத்த. நாம ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம மிக்சிய நமக்கு சொந்தமாக்கிக்கலாமே. அத கேட்ட உடனேயே சூரியகாந்தம் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டாங்க. என்ன யோசனை அது, சீக்கிரம் சொல்லு அப்படின்னு ஆர்வமா கேட்டாங்க. நாம ஒரு சீட்டு கம்பெனியை ஓபன் பண்ணலாம். எல்லாரையும் சீட்டு போட சொல்லி சொல்லலாம். முதல் சீட்டை நாம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சீட்டு பணம் கட்டாம எல்லாரையும் ஏமாத்தி நமக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நாம வாங்கிக்கலாம். அப்படி கோமலி சொன்ன அந்த ஐடியா சூரியகாந்தத்துக்கு பிடிச்சு போச்சு. சரியா சொன்ன கோமலி, ஏன் மருமகளாச்சே, என் புத்திசாலித்தனத்துல கொஞ்சம் பாதியாவது இருக்கணும்ல உனக்கு. சரி சரி, உடனே வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு கோமலிய பாராட்டினாங்க. உடனே அவங்க செய்ய வேண்டிய வேலையையும் ஆரம்பிச்சாங்க. அந்த தெருவுல இருக்கிற எல்லாரையுமே அவங்க சீட்டு கம்பெனில சீட்டு போட சொல்லி சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கு குடிக்கிறதுக்கு பச்சை தண்ணி கூட குடிக்காம மணிக்கணக்கா பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க எல்லாரையுமே சீட்டுல சேர்க்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, மாசத்துக்கு நூறு ரூபாய் மட்டும்தான். பத்து பேரு சேர்ந்து நூறு ரூபாய் கொடுத்தா மாசம் ஆயிரம் ரூபாய் வரும்ல. அது நமக்கு எவ்வளவு லாபம். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு தான் இப்படியெல்லாம் கிடைக்கும். நீங்களே அந்த அதிர்ஷ்டசாலிங்களா இருக்கலாம்.
மாமியார் மருமகளை பத்தி தெரிஞ்சவங்க யாருமே இந்த சீட்டுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனா அவங்கள பத்தி சரியா தெரியாத அஞ்சு அப்பாவிங்க மட்டுமே சீட்டு போடுறோன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இந்த விஷயம் ராஜேஷ்க்கும் ராமாராவுக்கும் தெரிய வந்தது. அவங்க பயப்பட ஆரம்பிச்சாங்க.
ஐயோ, என்ன சூரியகாந்தம் இது? ஊருக்குள்ள நம்ம மானம் போறதுக்கா இந்த சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க?
நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க. எங்க அறிவு உங்களுக்கு எங்க தெரிய போகுது? நாங்க மிக்சி வாங்கினதுக்கு அப்புறமா எல்லாம் சரியாயிடும். இப்படி சீட்டு எடுக்கிற நாளும் வந்துடுச்சு. சூரியகாந்தம் நிறைய சீட்டை குலுக்கி போட்டாங்க. வேணும் வேணும் அப்படின்னு எல்லா சீட்டையும் ஒரே மாதிரி வச்சாங்க. ஆனா அவங்க பேர் இருக்கிற சீட்டை மட்டும் அவங்களுக்கு அடையாளம் தெரிய மாதிரி ஒரு அடையாளம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு அந்த சீட்டுல இருந்து ஒரு சீட்டு எடுப்பான்னு எல்லாரும் சொன்னாங்க. அதை கேட்டு கோமலி சூரியகாந்தம் ரெண்டு பேருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. பிளான் சக்சஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த சின்ன பையன் வந்து அங்க இருக்கிற சீட்டுங்கள்ல ஒரு சீட்டை எடுத்தான். ஒரு பெரியவர்கிட்ட கொடுத்தான். அவர் பெரியவர் அதை படிச்சாரு.
இந்த மாசம் சீட்டு சாரதா பேருக்கு விழுந்திருக்கு.
அந்த பேரை கேட்டதும் சூரியகாந்த கோமலி ரெண்டு பேர் தலையிலயும் இடியே வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு. சாரதா வேற யாரும் இல்ல, பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமியோட தங்கச்சி தான். இது எப்படி ஒத்துப்பட்டு வரும்? அந்த பையன் சரியா எடுக்கல போல, மறுபடியும் எடுக்க சொல்லுங்க. என்னங்க நீ இப்படி சொல்லிட்டீங்க? எல்லாருக்கும் முன்னாடி தானே எடுத்தான். அந்த பையன் உங்க சொந்தக்கார பையன் போல, அதான் உங்க பேர் இருக்கிற சீட்டை எடுத்து கொடுத்துருக்கான். இது ஏமாத்து வேலை. அப்போ அங்கிருந்த பொம்பளைங்க எல்லாருமே சூரியகாந்தத்தையும் கோமலியையும் திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தங்க சூரியகாந்தம் அடையாளம் பண்ண அந்த சீட்டை பார்த்து, பாத்தீங்களா இவங்கள, அவங்க பேர் இருக்கிற சீட்டுக்கு அடையாளம் வச்சிருக்காங்க. இவங்க பண்ற ஏமாத்து வேலைக்கு கடவுள் தான் இவங்கள தண்டிக்கணும் அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. எல்லாருமே அவங்க கொடுத்த நூறு ரூபாவை திரும்ப கொடுங்க அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் மானம் போச்சேன்னு தலை குனிச்சு நின்னாங்க. ஆனா சூரியகாந்தமும் கோமலியும் மட்டும் கொடுத்த பணத்துல ஒரு ரூபாய் திரும்ப கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி அன்னைக்கு நடந்த வாக்குவாதத்துல அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பிளானு ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்படியே நாட்களும் போச்சு. மிக்சி மேல இருக்கிற ஆசை குறையாத கோமலி ஒரு நாள் பேப்பரை பார்த்து சத்தமா கத்துனா. அத்த அத்த வாங்க, நம்ம மிக்சி கிடைச்சிச்சு அத்த. என்ன மறுபடியும் ஏதாவது பைத்தியக்காரத்தனமான ஐடியாவா? அது இல்ல அத்த, நம்ம ஊர்ல மாமியார் மருமக போட்டி நடக்க போகுதாமா. அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் கொடுக்க போறாங்களாமா. அந்த பொருளுல மிக்சியும் இருக்கத்த அப்படின்னு சொன்னா கோமலி. அதை கேட்டு சூரியகாந்தத்துடைய மனசுக்குள்ள மறுபடியும் ஆசை வந்துச்சு. ஃப்ரீயா கொடுக்குற அப்படின்னு சொல்ற பொருட்களை ஏன் வாங்காம விடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போட்டியில பேரை கொடுத்துட்டாங்க. போட்டிக்கான நாளும் வந்துச்சு. முதல்ல சமையல் போட்டி.
நீங்க இன்னைக்கு என்ன வித்தியாசமான சமையல் செய்ய போறீங்க?
நாங்க ராஜபோகம் குருமா செய்ய போறோம் சார். அதுல பேரு கேட்டது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க நேத்து மிச்சமான சாப்பாட்டையும் அதுக்கப்புறம் நேத்து மிச்சமான சாம்பார்ல கொஞ்சம் வாடிப்போன காய்கறி எல்லாத்தையுமே போட்டு குழம்பு அப்படிங்கிற பேருல எதையோ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பணம் செலவு பண்ணி எதுவும் வாங்க விருப்பம் இல்லாம வீட்டுல இருக்கிற மிச்சத்தை வச்சு இவங்க ரெண்டு பேரும் சமைச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய பேர் வச்சாங்க. அதை சமைக்கும் போது வர வாசத்துக்கு ஜட்ஜஸ்க்கு தலையெல்லாம் சுத்துச்சு.
என்னம்மா இது இப்படி வாசம் வருது?
அதுதான் சார் இதோட ஸ்பெஷாலிட்டி. இது ஒரு ஆயுர்வேத சமையல் சார். மனத்தை பொறுத்துக்கிட்டீங்கன்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவங்க சொன்ன பதில கேட்டு ஜட்ஜஸ்ங்களுக்கு சிரிக்கணுமா அழுவணுமான்னு எதுவுமே புரியல. ரெண்டாவது போட்டி அறிவுக்கான போட்டி. சிக்கனமா வாழ்றதுக்கு ஒரு குறிப்பு சொல்லுங்க. வீட்டுல லைட் எதுவும் போடாம பக்கத்து வீட்டுக்காரங்க லைட்டு வெளிச்சத்துல வாழ கத்துக்கணும். செலவுகளை எப்படி குறைக்கிறது? வாரத்துக்கு ஒரு தடவை குளிச்சா செலவு குறையும் இல்லைங்களா? அவங்க கொடுக்கிற பதில பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது கடைசி போட்டி. ஒருத்தங்க இன்னொருத்தங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கன்றது. உங்க மாமியாருக்கு பிடிச்ச வேலை எதுங்க? கிழிஞ்சு போன நோட்டை ஒட்டி வைக்கிறது. எல்லாருமே சிரிச்சாங்க. அப்ப சூரியகாந்தம் கோவமா கோமலிய பார்த்தாங்க. உங்க மருமகளோட பெரிய கனவு என்ன? பழைய துணிங்களை போட்டு புது பாத்திரத்தை வாங்கி நிறைய சம்பாதிக்கணுங்கிறது. அப்படி ஒருத்தங்கள ஒருத்தங்க திட்டிக்கிட்டு மேடையிலேயே சூரியகாந்தமும் கோமலியும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப ஜட்ஜஸ்ங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கள போட்டி விட்டு வெளியில அனுப்பிடலான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அதே நேரத்துல அங்க ஒரு திருடன் வந்தான். அவன் அங்க இருக்கிற அந்த மிக்சி டப்பாவை எடுத்துக்கிட்டு ஓட பார்த்தான். இத பாத்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தம் கோமலி ரெண்டு பேருக்குமே பைத்தியமே பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எதுக்காக அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக வந்தாங்களோ அதை திருடன் திருடிக்கிட்டு போறத அவங்களால பொறுத்துக்கவே முடியல. டேய் திருட்டு பயலே, அந்த மிக்சிய அங்கேயே வைடா, அதுல கைய வச்ச உன் கையை வெட்டிடுவேண்டா அப்படின்னு சொல்லி கோமலியும் சூரியகாந்தமும் கையில கிடைச்சதை எடுத்துக்கிட்டாங்க. சூரியகாந்தம் கால்ல இருக்கிற செருப்பை கழட்டி அதுக்கப்புறம் கோமலி அங்கேயே இருந்த ஒரு கூடைய பிடிச்சுக்கிட்டு திருடனை துரத்திக்கிட்டு போனாங்க. அவங்களுடைய தைரியத்தை பார்த்து எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. கடைசியில அந்த திருடனை பிடிச்சி ஒரு கம்பத்துல கட்டி போட்டு அந்த மிக்சியை புடுங்கிக்கிட்டாங்க. அந்த மாமியார் மருமகளுடைய சாகசத்தை பார்த்து அந்த ஜட்ஜஸ்ங்க அவங்க தான் சிறந்த மாமியார் மருமக அப்படிங்கிற அவார்டு அவங்களுக்கு கொடுக்கலனாலும் ஒரு கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதை பார்த்து கோமலிய சூரியகாந்தமும் ஆச்சரியப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அந்த கிஃப்ட் பாக்ஸ ரொம்பவும் ஆர்வமா திறந்து பார்த்தாங்க. ஆனா உள்ள இருந்தது மிக்சியில, அதுக்கு பதிலா அரைக்கிற கல் இருந்துச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல.
அன்னைக்கு சாயந்தர நேரம் ராமாராவும் ராஜேஷும் ஹால்ல உக்காந்துக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல சமையல் அறையில அந்த சின்ன அரவை கல்லுல எதையோ போட்டு இடிச்சுக்கிட்டு சூரியகாந்தமும் கோமலியும் ஒருத்தங்கள இன்னொருத்தங்க திட்டுற அந்த சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. நீ இதுல போட்டு அற, உன்னால தானே இது நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. இதெல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். சீட்டு மட்டும் ஒழுங்கா வச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு மிக்சி நம்ம வீட்ல எல்லாம் இருந்திருக்கோம். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ராமாராவும் ராஜேஷும் ஒருத்தங்களை பார்த்து இன்னொருத்தங்க சிரிச்சாங்க. இனி இந்த ஜன்மத்துல இவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு முடிவெடுத்தாங்க. தினமும் எங்க அத்தையோட கொடுமையை என்னால தாங்கவே முடியலங்க. தயவு செஞ்சு நீங்களாவது என் கஷ்டத்தை பார்த்து இந்த வீடியோவை லைக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பவாவது நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். தயவு செஞ்சு அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல சூரியகாந்த ராமாராவ் அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க காய்கறி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பிள்ளையான ராஜேஷ் அவங்களுக்குன்னு இருக்கிற சின்ன வயல்ல காய்கறியை விளைய வச்சுக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு வியாபாரத்துல உதவியும் செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
என்ன காந்தம், இன்னைக்கு வியாபாரத்துக்கு எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டியா?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேங்க.
சரி சரி, இப்பெல்லாம் வியாபாரம் வேற சரியா நடக்கிறதில்ல. நம்ம வயலோ சின்ன வயலு, அதில் நிறைய காய்கறி விளைய மாட்டேங்குது.
ஆமாங்க, நம்ம வயலை சுத்தி இருக்கிற வயல் எல்லாமே பெரிய வயலு. அந்த வயலுக்கு சொந்தக்காரங்க பலவிதமான காய்கறிய வளர்க்குறாங்க. அதனால வரவங்க எல்லாருமே மொத்தமா அவங்க கிட்டே காய்கறி வாங்கிட்டு போறாங்க. நம்ம கடைக்கு யாருமே வர்றதில்ல.
நம்மள தவிர மற்ற காய்கறி கடைக்காரங்க எல்லாருமே நல்ல லாபத்தை தான் பார்க்கறாங்க.
ஆமாங்க, இந்த வியாபாரத்துல வர வர ரொம்ப நஷ்டமாயிக்கிட்டு இருக்கு. நம்ம நிலைமையும் போக போக என்ன ஆகுமோ என்னவோ. அப்பதான் ராஜேஷ் வீட்டுக்கு காய்கறியை பறிச்சு எடுத்துக்கிட்டு வந்தான்.
அப்பா, இந்தாங்கப்பா, மொத்த காய்கறியும் பறிச்சிட்டு வந்துட்டேன். இவ்வளோதான் விளைஞ்சிருக்கு. மழை சரியா பெய்யலல்ல, அதான் காய்கறியும் சரியா வரல. சரி விடுடா, இதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? எல்லாம் கடவுள் விட்ட வழிதான்.
அன்னைக்கும் சரியா வியாபாரம் நடக்காததுனால ராத்திரி நேரம் அந்த குடும்பம் ரொம்பவும் வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
காந்தம், எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் போய் சமையல் பண்ணு.
சரிங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் சமைச்சு முடிச்சு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். அப்படி அவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு கஷ்ட சுகம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாருப்பா ராஜேஷ், போக போக நம்ம நிலைமை என்னாகும்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதனால அதுக்குள்ள உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க அம்மா தினமும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமாப்பா, அம்மா பேச்ச தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுப்பா. யாருக்கு தெரியும், ஒருவேளை இந்த வீட்டுக்கு மருமக வர நேரம் எல்லாம் நல்லபடியா நடக்கலாம்ல.
அப்பா, அம்மா, என் கல்யாணத்துக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. நான் வாழ்க்கையில எதையுமே சாதிக்கல. அதுக்குள்ள எதுக்கு எனக்கு கல்யாணம் கல்யாணம்னு தொந்தரவு கொடுக்குறீங்க
அப்படின்னு சொன்னா ராஜேஷ். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே ராஜேஷ் அவனுடைய காய்கறி தோட்டத்துக்கு போய் காய்கறிகளை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் வயல்ல இருக்கும்போது பக்கத்து வயல்ல இருந்த ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் தெரியும் அந்த பொண்ணு பக்கத்து வயல் ரங்கையாவோட பொண்ணு கோமலி அப்படிங்கிறது.
கோமலி, கோமலி, எழுந்திரு, என்னாச்சு உனக்கு?
அப்படி ராஜேஷ் எவ்வளவுதான் எழுப்புனாலும் கோமலி மட்டும் எழுந்திருக்கவே இல்லை. அதனால ராஜேஷ் ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணி கொண்டு வந்து கோமலியோட முகத்துல தெளிச்சான். உடனே மயக்கத்துல இருந்த கோமலியும் கண்முழிச்சு பார்த்தா.
என்ன கோமலி இது, மத்தியானத்துல வயல்ல போய் மயக்கம் போட்டு விழுந்திருக்க, என்னாச்சு உனக்கு?
ராஜேஷ், நீயா? எங்க வீட்ல அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை. ஆனா யாராவது வந்து இந்த காய்கறி எல்லாம் பறிச்சு தானே ஆகணும், இல்லைன்னா காய்கறி எல்லாம் வீணா போயிடும் இல்லையா? அதனாலதான் நான் காய்கறி பறிக்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வெயில் அதிகம் இல்லையா, அதான் எனக்கு மயக்கம் வந்துருச்சு. நான் எப்படி மயக்கம் போட்டு விழுந்தேனே எனக்கு தெரியல. நல்ல வேளையா நீ வந்து காப்பாத்துன, இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன இருக்குமோ.
ஐயோ கோமலி, இந்த வெயில காய்கறி பறிக்க வந்தா மயக்கம் வராம வேற என்ன வரும்? வா, கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துக்கோ. நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், அதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடி.
அப்படி ராஜேஷ் அவன் கொண்டு வந்த சாப்பாட்டையும் தண்ணியும் கோமலிக்கு கொடுத்தான். அன்னைக்கு அவனோட வேலை மட்டும் இல்லாம கோமலியோட வேலையும் சேர்த்து செஞ்சான். ராஜேஷ் அவளுக்கு செஞ்ச உதவியை பார்த்து கோமலி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. வேலை முடிஞ்சதும் கோமலியை ராஜேஷ் அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டான். விஷயம் தெரிஞ்சு கோமலியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ராஜேஷ்க்கு நன்றிய தெரிவிச்சாங்க. அப்படி கோமலிக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் ராஜேஷ் கோமலி வயல்ல வேலை பார்த்தான். கொஞ்ச நாள்ல கோமலிக்கு குணமாச்சு. அவ அவளுடைய வயலுக்கு பூச்சி மருந்து தெளிக்க வந்தான். இந்த பக்கம் ராஜேஷ் அவனுடைய வயலுக்கு பூச்சி மருந்தை தெளிச்சுக்கிட்டு இருந்தான். என்னாச்சு ராஜேஷ், நீ வயல் முழுக்க பூச்சி மருந்து தெளிக்கல, கொஞ்சம் மட்டும்தான் தெளிச்சு வச்சிருக்க?
உனக்கு தெரியும்ல கோமலி, இந்த வருஷம் எங்க வியாபாரம் நல்லபடியா நடக்கல. விளைச்சலும் சரியா விளைய மாட்டேங்குது. பூச்சி மருந்து வாங்க கூட கையில காசு இல்லை. அதனால ஏதோ கொஞ்சமா பூச்சி மருந்து வாங்கி நான் வயல்ல தெளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்த வருஷம் எங்களுக்கு விளைச்சல் நல்லா தான் வந்துச்சு, லாபமும் நல்லா தான் வந்துச்சு. எங்க வயலுக்கு போக மிச்சம் பூச்சி மருந்து இருக்கு, இதை எடுத்துக்கோ.
ஐயோ, என்னால் அப்படி வாங்க முடியாது கோமலி.
எங்களுக்கு உடம்பு முடியாத நேரத்துல எங்க எல்லாருக்கும் நீ தானே உதவி செஞ்ச, அப்போ உனக்கு நான் உதவி செய்யக்கூடாதா? அந்த வாய்ப்பை நீ எனக்கு கொடுக்க மாட்டியா?
ரொம்ப நன்றி கோமலி, நீ செஞ்ச உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
இப்படி கோமலி ராஜேஷ் ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு நல்ல நண்பர்களா ஆனாங்க. அவங்க நட்பு ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செய்யறதுல இருந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு கஷ்ட சுகம் பேசுற அளவுக்கு போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ராஜேஷ், எப்பவுமே நீ வயல கஷ்டப்பட்டு வேலை பாக்குற, எங்ககிட்ட சந்தோஷமா பேசுற. ஆனா உன் மனசுக்குள்ள ஏதோ கஷ்டம் சோகம் இருக்கிற மாதிரி எனக்கு தெளிவா தெரியுது. உனக்கு என்ன கஷ்டம்? எதுவா இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லக்கூடாதா?
என்னன்னு சொல்ல சொல்ற கோமலி? உனக்கு தெரியும்ல, எங்க வயலு சின்ன வயலு, அதுல கொஞ்சமா தான் காய்கறி விளைய வைக்க முடியுது. அதனால எங்களுக்கு பெருசா லாபமும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் பெரிய பெரிய வயல்ல காய்கறி விளைய வைக்கிறாங்க. அதனால எல்லாருமே அவங்க கிட்ட தான் போய் காய்கறியும் வாங்குறாங்க. அதனால எங்களுக்கு பெரிய அடிதான். விளைச்சலும் சரியா விளையவே மாட்டேங்குது. வர வர எங்க குடும்பம் ரொம்ப வறுமையில வாடிக்கிட்டு இருக்கு
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் வருத்தப்படும் போது ராஜேஷ்க்கு உதவி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கோமலி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ராஜேஷ், காய்கறி மார்க்கெட்ல போட்டி இப்ப ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ஜனங்க யாரும் உங்ககிட்ட வந்து வாங்குறதில்ல, மத்தவங்க கிட்ட வாங்கிட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதானே?
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் மார்க்கெட்ல வியாபாரம் பண்றீங்க? ஜனங்க அதிகமா வர இடத்துல, எந்த ஒரு போட்டியும் இல்லாத இடத்துல வியாபாரம் ஆரம்பிக்கலாம்ல?
நீ என்ன சொல்றனே எனக்கு புரியல கோமலி.
நான் சொல்றது உனக்கு புரியணும்னா நீ தினமும் உங்க வீடு, வயலு, மார்க்கெட்டுன்னு இல்லாம வேற எங்கேயாச்சும் போறியா? அந்த இடத்த சொல்லு.
நான் எங்க போறேன் கோமலி? வீடு விட்டா வயலு, வயலு விட்டா மார்க்கெட்டு. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நண்பர்கள் கூட சேர்ந்து ஜில்லுன்னு சும்மா ஆத்தங்கரையில அப்படியே நடந்துக்கிட்டு வருவேன்.
ஆத்தங்கரையா? ஆ, இது நல்ல யோசனை. நீங்க ஏன் ஆத்தங்கரையில காய்கறி எல்லாம் விற்க கூடாது?
ஆத்தங்கரையில யாருன்னா காய்கறி விற்பாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனம் இது?
ஐயோ ராஜேஷ், நான் சொல்றத முழுசா கேளு. காலையில ஆத்துல குளிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படியே ஆத்தங்கரையோரமா இருக்கிற கோவிலுக்கும் நிறைய பேர் வருவாங்க. உன்ன மாதிரி சும்மா சுத்தி பார்க்கலாம் அப்படிங்கறதுக்காகவும் ஆத்தங்கரைக்கு நிறைய பேர் வருவாங்க. அங்க எந்த ஒரு போட்டியும் இருக்காது. நான் சொல்றத கேள, அங்க வித்துதான் பாரேன்.
என்னமோ எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை. ஆனா நீ சொல்றியே, அதனால செஞ்சு பார்க்கறேன்.
அப்படி கோமலி கொடுத்த ஐடியாவை வீட்டுக்கு போய் ராஜேஷ் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி அடுத்த நாள் காலையிலேயே அவங்க பறிச்சுட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறி எல்லாத்தையுமே ஆத்தங்கரையோரமா ஒரு நல்ல இடத்த பார்த்து வச்சு அந்த குடும்பம் விற்க ஆரம்பிச்சுது. என்னடா இது, ஆத்தங்கரையில வியாபாரம் செய்யலான்னு சொல்றேன், ஆனா எனக்கு என்னமோ இங்க வியாபாரம் நடக்கும் அப்படின்னு தோணலடா.
இந்த ஒரு நாள் பார்க்கலாமா? சரியா வியாபாரம் ஆகலைன்னா எப்பவும் போல மார்க்கெட்டுக்கே போயிடலாம்.
இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆத்துல குளிக்கிறதுக்காக வந்த ஒருத்தர் அவங்க அங்க காய்கறி விற்கிறத பார்த்து இப்படி நினைச்சாரு.
என்ன இது, இங்க புதுசா காய்கறி வித்துக்கிட்டு இருக்காங்க? இது வரைக்கும் இங்க நான் பார்க்கவே இல்லையே. என் பொண்டாட்டி வேற குளிச்சிட்டு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்க சொன்னா, இங்கேயே வாங்கிக்கிட்டு போயிடுவோம்.
அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து காய்கறிய வாங்கிட்டு போனாரு. அந்த ஆத்தங்கரையோரமா இருக்கிற கோயிலுக்கு வந்த ஒருத்தங்க இவங்க காய்கறி விற்கிறத பார்த்து அங்க காய்கறி வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு வந்தாங்க. இப்போ இங்கேயே காய்கறி வேற விக்கிறாங்களா, நல்லதா போச்சு. தினமும் கோயிலுக்கு வந்து வீட்டுக்கு போகும்போது அன்னைக்கு தேவையான காய்கறியை வாங்கிட்டு போலாம். மறுபடியும் ஒரு தடவை மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய வேலையும் மிச்சம்.
அப்படின்னு நினைச்சு எல்லாருமே பலவிதமான காரணங்களுக்காக அவங்க கிட்ட வந்து காய்கறிய வாங்கிட்டு போக ஆரம்பிச்சாங்க. என்னாலும் நடக்காத அளவுக்கு வியாபாரம் அன்னைக்கு ஒரு நாள்ல அவங்களுக்கு நடந்துச்சு. அன்னைக்கு மதிய நேரமே அவங்க கொண்டு வந்த காய்கறி எல்லாமே வித்து தீந்துருச்சு. அதனால அந்த குடும்பமே சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில வயலுக்கு போன ராஜேஷ் கோமலிய பார்த்து அவகிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தான்.
ரொம்ப thanks Komali. மொத தடவையா நாங்க கொண்டு போன காய்கறிங்க எல்லாமே வித்து தீந்து போயிடுச்சு. இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
இதுக்கு எதுக்கு thanks எல்லாம் ராஜேஷ்? உங்க வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சுல, அதை விட வேற என்ன வேணும்? இப்படி தினமும் ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு பழகி கடைசியில ரெண்டு பேரும் காதலிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதனால ராஜேஷ் அவங்க வீட்டுல சொல்லி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சான். அதே மாதிரி கோமலி அவங்க வீட்டுல சொல்லி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சான். அப்படி ஒரு நல்ல நாளா பார்த்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. காய்கறி வியாபாரத்தையும் நல்லபடியா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி.